அதால போயிடலாம் அவனுக்கு. அதனால மஜூசிகள் தான் இந்த ஷியாக்கள். இன்றைய ரவாஃபிதுகள், இன்றைய இந்த இமாமிகள், இந்த இஸ்னா அஷரிகள் எல்லாம் சந்தேகம் இல்லாத மஜூசிகள். இவங்க இந்த நாட்டுல பெரிசா ஊடுருவிட்டாங்க. பெரிசா நீங்க எடுத்து பாருங்க, தெற்குல இருந்து கிழக்கு வரைக்கும், அங்கால வடக்குல யாழ்ப்பாணத்துல ஒரு பெரிய மஸ்ஜிதை கட்டி முழுமையா எல்லா ஃபெசிலிட்டிஸோட வச்சிருக்கு. எல்லா தாவாவும் அங்க நடக்குது. மட்டக்களப்புல இத்திஹாது முஹிப்பி ஆலில் பைத் என்று நடக்குது. oddamavadi யில, மீராவடையில மம்போல் ஹுதாவும் ஐசிசியும் இஸ்லாமிக் கல்ச்சரல் சென்டர். அங்கால மாத்தரைக்கு போனா மிலேனியம் பவுண்டேஷன், இங்கால கொழும்புக்கு வந்தா ஹாஷிமியா பவுண்டேஷன், மர்கசுல் இமாம் ஜாஃபர் சாதிக் அல் ஹசனியத்து சக்கலைன், அடுத்தது முஸ்தபா யூனிவர்சிட்டி கொழும்புல. அங்கால கண்டிக்கு போனால் ஹசனியத்து சக்கலைன். இப்படி அதெல்லாம் வேற வேற உதவி செய்யும் நிறுவனங்களா ஜஹரா, அஸ்ஹரியா, அடுத்தது ஜாஹிரா என்ற பேர்ல அண்டையிலிருந்து ஆதி காலத்திலிருந்து இந்த நாட்டில் எதெல்லாம் இயங்கி வருதோ அவைகள் எல்லாத்தோடையும் சம்பந்தம் வச்சிருக்கு. அந்த ரோட்ல வர பார்க்கலாம். அதெல்லாம் ஒவ்வொரு மாசமும் 2 இதழ்கள் வெளியாகுது. அஹ்லுல் பைத் என்ற பேர்லையும் தூது என்ற பேர்லையும். அது 3 பாசையிலையும் வருது. The message என்ற பேர்ல இங்கிலீஷ்ல வருது. இது ஃப்ரீ இஷ்யூ நடக்குது ஸ்கூல்கள். யார் அப்ளிகேஷன் பண்ணினாலும் சும்மா வரும். அடுத்தது அதெல்லாம கிட்டத்தட்ட 80 சொச்சம் தமிழால் எழுதப்பட்ட ஆக்கங்கள் இந்த நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து வந்ததும் இந்த நாட்டில் எழுதினதும் சேர்த்து. அதெல்லாம் ரேடியோ சிலோன்ல முஸ்லிம் நிகழ்ச்சியில இடம் எடுத்துதான். ஐயமும் தெளிவும் வாழ்வும் பண்பாடும் என்ன அழகான தலைப்புகள் எல்லாம் வந்துட்டு. இப்படியாக நாட்டுக்குள்ளால நுழைஞ்சு மதரசாக்களுக்கு மத்தியில போட்டிகள் வைக்கிறான். என்ன நோக்கம் தெரியுமா? 1000 பேருக்கு போட்டி வச்சு, 1000 பேருக்கு குர்ஆன் போட்டி நடத்தி 1 கோடி ரூபாய் செலவழிச்சு 10 10 பேரை தண்ட ஸ்காலர்ஷிப் கொடுத்து தண்ட ஒரு மதரசாக்கு இல்லண்டா ஒரு யூனிவர்சிட்டிக்கு எடுத்துட்டா அவனுக்கு போதும். இல்லைங்களா? 1000 பேருக்கு போட்டி வச்சு 1 கோடி ரூபாய் செலவழிச்சு எவ்வளவு 10 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து தண்ட இடத்துக்கு எடுக்கிற. ஒன்று ஈரான்ல இல்லாட்டி நாட்டு.
மேல் படிப்புக்கா ஸ்காலர்ஷிப் என்று மேல் எடுக்க. இப்படியான பலவிதமான சதி முயற்சிகள். அதோட சேர்த்து எங்கட sunni உலமாக்கள் நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்க கவுண்டிங் பண்ணின வகையில 31 பேர் இந்த நாட்டுல பசுந்தா அவங்களோட இயங்குறாங்க. நீங்க கேட்பீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன், ஒரே ஒரு சம்பவம். ஒரு ஊர்ல முக்கியமான ஒரு மாஸ்டர், அவர் என்ன செஞ்சாருன்னா ஈரான் எம்பசி கால் பண்ண முடிச்சு கொள்றேன், ஒரு 5 நிமிஷம் தான். ஈரான் எம்பசி கால் பண்ணி கேட்டார், நான் உங்களோட புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டேன், இப்படி இப்படி நீங்க புக்ஸ் எல்லாத்தையும் பேர் சொல்லி மிச்சம் வரவே பேசி கொண்டு அவர் சொன்னார், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி தாங்க, ஒரு ஆலிமொன்றை காட்டிட்டாங்க, நாங்க வந்து இந்த தொடர்ந்து இதை படிச்சு முன்னேறோம். அப்ப இவர் நினைச்சார் கொழும்புல இல்லாட்டி எங்கேயாவது oddamavadiயில ஒருத்தர் நம்பர் தருவார், வழிகாட்டுவார். அப்ப சொன்னார், உங்களோட ஊர்ல இவர் வந்து தென் மாகாணத்தை சேர்ந்தவர், எங்க கேட்க வேணும். அப்ப சொன்னார், உங்களோட ஊர்ல இன்ன ஆலிம் இருக்கிறாரே, அவர்கிட்ட போய் பேசுங்க, நாங்க போன் பண்ணி சொல்றோம் உங்களுக்கு, நீங்க வருவார். இதை விட தஹ்கீக் வேணுமா? இதை விட தஹ்கீக் வேணுமா? இப்படி 31 பேர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். கவனமா இருக்கும். அதனால சுற்றுலாக்கள் என்று போய் ஏமாந்துட்டு வரவாங்க யாரும். அப்படி ஏமாந்தவங்களுக்கு விலக வைக்கும்.